அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சென்னையில் முற்பட்ட வகுப்பினருக்கு பத்து சதவீதம் வழங்கக்கூடிய சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அகில இந்திய அளவில் இந்த சட்டத்தை எதிர்த்து முதல் அறிக்கை வெளியிட்டது நமது கட்சி. முதல் போராட்டத்தை அறிவித்து நடத்துவதும் நம்முடைய கட்சி. இதனை நாம் முற்பட்ட வகுப்பினர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு எதிர்க்கவில்லை. அடிப்படையில் சமூக நீதி கோட்பாட்டை குழி தோண்டி புதைப்பதற்கான முயற்சி என்பதை அம்பலப்படுத்தும் வகையில்தான் இதனை நாம் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டித்து ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துகிறோம். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது ஒரு பொதுவான கோரிக்கையாக நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வந்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்துறை அமைச்சராக இருந்த காலத்திலும் இந்த விவாதம் நடைபெற்றது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் அமைச்சரவை கூடி விவாதி விவாதிக்கப்பட்டது. கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி என்கிற இந்த அரசியல் நிர்ண நிர்ணய சபை கூட்டங்களிலும் இது விரிவாக விவாதிக்கப்பட்டதை வரலாற்றில் காண முடிகிறது. ஆக அன்றைக்கே இந்த கோரிக்கை எழுந்தது. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், வறுமையில் வாடக்கூடியவர்கள், ஏழை எளிய மக்கள், அந்த அடிப்படையிலே அனைவருக்குமான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அரசியல் அதிகாரம் பெறுகிற சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு வழங்குவதில் சாதியை அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்கிற கருத்து நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே மிகப்பெரிய ஜாம்பவான்களான சமூக அரசியல் பொருளாதார தளங்களில் வல்லுநர்களாக விளங்குகிற அந்த தலைவர் பெருமக்கள் இந்த கருத்துக்களை மிக ஆழமாக பகிர்ந்து விவாதித்திருக்கிறார்கள்.
இறுதியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு இடஒதுக்கீடு வழங்குவது உகந்ததல்ல, சரியல்ல என்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். குறிப்பாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதை பற்றி பேசியிருக்கிறார். எனவே நமக்கு தெரிந்தது அவர்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்று என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. அவர்கள் அன்றைக்கு இதை விவாதிக்கவில்லை என்றும் கருதிவிடக்கூடாது. ஆகவே மிக ஆழமான சமூக அறிவு, வரலாறு மற்றும் சட்டம் போன்றவற்றில் ஒரு தீர்க்கமான தெளிவான பார்வை கொண்டவர்கள் இதை பற்றி ஆழமாகவும் விரிவாகவும் விவாதித்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள், பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்று. ஏனென்றால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பழங்குடியினருக்கு மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது என்பதை குறித்து விவாதித்த போது சமூக ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், கல்வி மறுக்கப்பட்டவர்கள், அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள் மீண்டும் மீட்சி பெற வேண்டுமானால், தலைநிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ வேண்டுமானால், அவர்கள் விடுதலை பெற வேண்டுமானால் அவர்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும். சமூக விழிப்புணர்வை பெறுவதற்காக, அரசியல் விழிப்புணர்வை பெறுவதற்காக, பொருளாதாரம் மற்றும் கலாச்சார தளங்களில் விழிப்புணர்வை பெறுவதற்காக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில்தான், சமூக நீதி கோட்பாடு என்னும் அடிப்படையில்தான் இந்த இடஒதுக்கீடு வழங்க முடிவு செய்தார்கள். ஆகவே இடஒதுக்கீட்டை வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் அனைத்து சாதியினருக்கும் பங்கு போட்டு கொடுக்கிற ஒரு நடைமுறையாக பார்க்கக்கூடாது. இடஒதுக்கீடு என்கிற அந்த சொல்லாட்சி நமக்கு அப்படி ஒரு பொருளை தருகிறது. ஆனால் ரிசர்வேஷன் என்கிற இந்த ஆங்கில சொல் அந்த பொருளை தரவில்லை. அது ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ரைட், முன்னுரிமை முன்னுரிமைக்காக இருத்தி வைப்பது, இன்னாருக்கு இன்ன இடங்கள் என்கிற ஒரு உத்தியாக அதை கையாள முடிவெடுத்தார்கள். ஆகவே இடஒதுக்கீடு என்கிற இந்த கருத்தை நாம் சமூக நீதி கோட்பாட்டோடு இணைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. இன்றைக்கு விவாதிக்கக்கூடியவர்கள், உரையாடக்கூடியவர்கள், இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பவர்கள் அல்லது இந்த சட்டத்தை ஆதரித்திருப்பவர்கள் வாக்கு வங்கி மற்றும் சமூக நல்லிணக்கம் என்கிற அடிப்படையில் மட்டுமே இதை அணுகுகிறார்கள். சமூக நீதி என்கிற கோட்பாட்டை முற்றிலும் மறந்து விட்டார்கள் அல்லது புறக்கணிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை அணுகுகிறது. ஆகவேதான் இதை நாம் எதிர்க்கிறோம். பார்ப்பனர்கள், ராஜ்புத்துகள், பூமிகார், ஜாட், மராத்தாஸ், கம்மா, காப்பு போன்ற சமூகங்களை சார்ந்தவர்கள். தமிழகத்திலே சைவ வேளாளர்கள், ஆதிசைவ வேளாளர்கள், முதலியார் சமூகத்தில் ஒரு பிரிவினர், பிள்ளைமார் சமூகத்தில் சில பிரிவினர் என்று ரெட்டியார் சமூகத்திலே சில பிரிவினர் முற்பட்ட வகுப்பில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். கோமுட்டி செட்டியார், சௌராஷ்டிரா என்று பூநூல் அணிந்திருக்கிற சமூகங்களை சார்ந்தவர்களையும் முற்பட்ட வகுப்பிலே இணைத்திருக்கிறார்கள். முற்பட்ட வகுப்பினர் என்றால் பார்ப்பனர்கள் மட்டுமல்ல, சமூக அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் என்று பொருள். சமூக அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த உரிமையும் மறுக்கப்படவில்லை காலம் காலமாக என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த போட்டியிலும் பங்கேற்க முடியும், எந்த கோவில் கோவில்களுக்குள்ளும் நுழைய முடியும், எந்த அதிகாரத்தையும் அவர்களால் நுகர முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அதிகாரத்தை எளிதில் பெறக்கூடியவர்கள், அதிகாரத்தை எளிதில் நுகரக்கூடியவர்கள், அனைத்து உரிமைகளையும் பெற்றவர்கள், சமூகத்தில் உயர்ந்த மரியாதையை பெறக்கூடியவர்கள், அதிகார உச்சத்தின் அமர வாய்ப்பு பெறக்கூடியவர்கள் என்று பொருள்படத்தான் முன்னேறிய வகுப்பினர் அல்லது ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றால் கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக பின்தங்கியவர்கள் அல்லது பின்னுக்கு தள்ளப்பட்டவர்கள், முன்னேற விடாமல் தடுக்கப்பட்டவர்கள், சமூக அந்தஸ்தை பெற முடியாமல் தடுக்கப்பட்டவர்கள் என்று பொருள். ஆகவே தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர் என்று சொல்லப்படுகிற அவர்களும் இந்த பொருளில் பின்தங்கியவர்கள், பின்னுக்கு தள்ளப்பட்டவர்கள் என்றுதான் பொருள். அரசமைப்பு சட்டத்திலே சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ் என்று அனைவரையுமே குறிக்கிறார்கள். அதிலே ஷெட்யூல் காஸ்ட்டும் பேக்வர்ட் கிளாஸஸ் என்றுதான் பொருள், ஷெட்யூல் ட்ரைப்ஸும் சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ் என்றுதான் பொருள். இதை வேறுபடுத்துவதற்காகத்தான் schedule caste and schedule tribes other backward classes என்று இந்த ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பட்டியலுக்குள் வராதவர்கள், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்கிற பட்டியலுக்குள் வராதவர்கள், முற்பட்ட வகுப்பை சாராத மற்றவர்கள் அனைவரும் அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் என்று அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடுகிறது. ஆகவே இவர்கள் எல்லோரும் சாதியின் பெயரால் தான் கல்வி மறுக்கப்பட்டார்கள் காலம் காலமாக. எனவே அவர்களுக்கு போதிய சமூக விழிப்புணர்வு இல்லை, அரசியல் விழிப்புணர்வு இல்லை, கலாச்சார பொது பொருளாதார விழிப்புணர்வு இல்லை என்கிற அடிப்படையிலே இவர்களுக்கு அந்த விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக வழங்கப்பட்ட முன்னுரிமை தான் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வழங்கப்படுகிற இடஒதுக்கீட்டு முறை. ஆனால் இன்றைக்கு அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு முற்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவது என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது ஏதோ இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அனைவருக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. அது உண்மை அல்ல.
இது காலப்போக்கிலே எதை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னால், எதற்காக சாதியின் பெயரால் இடஒதுக்கீடு தர வேண்டும்? எல்லா சாதியிலும் இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமூகத்தில், பழங்குடி சமூகத்தில், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு தந்தால் போதும் என்கிற ஒரு வாதத்திற்கு அது கொண்டு போய் சேர்க்கும். அந்த உரையாடலை கூர்மைப்படுத்தும். அதுவே காலப்போக்கில் மாறிவிடும். எனவே பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதுதான் சனாதன சக்திகளின் நோக்கம். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தருவதன் மூலம் சமூக அந்தஸ்தை உயர்த்துவது என்கிற அந்த திசைவழி சிந்தனையை முற்றிலும் மறுக்கும். அதை நோக்கி நகர்கிற அந்த முயற்சியை தடுக்கும். சாதியின் பெயரால் இங்கே நிகழ்கிற ஏற்றத்தாழ்வுகளை, உயர்வு தாழ்வுகளை தகர்ப்பதற்கு அது பயன்படாது. மேல் சாதி மேல் சாதியாகவும், கீழ் சாதி கீழ் சாதியாகவும் ஒவ்வொரு சாதிக்கிடையிலும் இந்த உணர்வு, இந்த உளவியல் அப்படியே தக்க வைக்கப்பட்டுவிடும். பொருளாதாரத்தில் மேம்படுத்துவதற்கு வேறு பல திட்டங்கள் இருக்கின்றன. விவசாயிகள் இன்றைக்கு வறுமையிலே வாடுகிறார்கள், தொழிலாளர்கள் வறுமையிலே வாடுகிறார்கள், நெசவு பணியாளர்கள் வறுமையிலே வாடுகிறார்கள், மீனவ பெருங்குடி மக்கள் வறுமையிலே வாடுகிறார்கள். இந்த வறுமையை ஒழிப்பதற்கு கடனுதவி வழங்கலாம், தொழில் முனைவர் முனைவதற்கான, தொழில் தொடங்குவதற்கான, சுய வேலைவாய்ப்பை பெரு தேடிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம், விவசாயத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்ய மறுக்கிற அல்லது செய்ய தயங்குகிற அரசு வெறும் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த அறிவிப்பை செய்திருக்கிறது என்பதையும் தாண்டி சமூக நீதி கோட்பாட்டை குழி தோண்டி புதைப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறது என்பதுதான். எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை கடுமையாக எதிர்க்கிறது. இது புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற மாமனிதர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அவர்களின் கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு துரோகச் செயல். இதை எந்த வகையிலும் நாம் ஆதரிக்க முடியாது, ஏற்க முடியாது. நம் சக்தியையும் மீறி அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதனாலேயே இனி எதிர்க்கக்கூடாது என்று பொருள் அல்ல. எதிர்க்கிற களத்தில் நாம் முன்னணியில் நிற்கிறோம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சமூக நீதியை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு நாம் இந்த சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இன்னும் சில நிமிடங்களில் சேப்பாக்கத்தில் நாம் சந்திக்க இருக்கிறோம். அனைவரும் விரைந்து சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகை அருகே கூட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். மாநாடு நெருங்கி கொண்டிருக்கிறது. திட்டமிட்டபடி மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டில் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்று இந்திய அரசியல் அரங்கை அதிர வைக்க வேண்டும். சனாதனத்திற்கு எதிராக இத்தனை லட்சம் சிறுத்தைகள் போராடுகிறார்கள் என்பதை நம்முடைய அரசியல் வரலாற்றிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு மகத்தான மாநாடாக அது அமைய வேண்டும். மாநாடு குறித்து நாளை பேசுவேன். இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் வாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.